சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கப நோயின் தாக்கத்திலிருந்து விடுவதற்கான இரண்டாவது நிலை ஆசனத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். இது மச்சாசனம் அப்படின்னு பேரு. இந்த மச்சாசனமும் எப்படின்னா நாசல் பிளாக்க ஓபன் பண்ணும். அதே மாதிரி ராத்திரி திடீர்னு வீசிங் வந்துருது அப்படின்னா நீங்க இந்த மச்சாசனம்ங்கிறத பண்ணலாம். அது எப்படி பண்ணலாங்கிறத இப்ப பயிற்சி முறையா பார்ப்போம். இந்த ஆசனங்கள் எல்லாமே நீங்க சாயந்தர நேரத்துல செஞ்சீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வீசிங் ஜாஸ்தி இருக்கும்போது இதை நீங்க முயற்சி பண்ணலாம். நிச்சயம் உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எவ்வளவு வலிமை உண்டோ, எவ்வளவு அந்த நோய் உடனே ஒரு ரிலீஃபா ஃபீல் பண்ணுமேலோ அதே மாதிரியே இந்த ஃபீல் வரும். ஒண்ணும் இல்லை, எல்லார் வீட்லயும் கட்டில் இருக்கும். இங்க நான் இடம் பத்தாததுனால கொஞ்சம் வேற மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். நீங்க கட்டில்ல அழகா படுத்து செய்ய முடியும். இங்க பாருங்க, படுத்துக்கிறேன் கட்டில்ல. இதுல கவனிக்க வேண்டியது இந்த தோள்பட்டை. இந்த தோள்பட்டையும் கட்டிலோட எட்ஜும் ஈவனா இருக்கணும். இந்த தோள்பட்டை கட்டிலுக்கு ரொம்ப உள்ள வந்துடக்கூடாது, கட்டிலுக்கு வெளியில போகக்கூடாது. நல்லா அப்படி வச்சுருக்கணும். கையை ஃப்ரீயா வச்சுக்கலாம். நீங்க காலை நீட்டிக்கலாம். நல்லா இங்க பாருங்க, இப்படி மூச்சு இழுத்து விடணும். நீங்க இந்த தோள்பட்டையை ரொம்ப வெளியில வச்சுட்டா மயக்கம் வந்துடும். இப்பெல்லாம் எல்லார் வீட்லயுமே கிங் சைஸ் கட்டில் தான் இருக்கு. அதனால நீங்க தாராளமா கட்டில்ல வெளியில இந்த மாதிரி தலையை தொங்க போட்டு இது மாதிரி படுத்துக்கலாம். படுத்துட்டீங்கன்னா நிச்சயம் அந்த மூக்கடைப்புங்கிறது சரியாயிடும். அதே மாதிரி அந்த வீசிங் ப்ராப்ளம், திடீர்னு ராத்திரி மூச்சு விட முடியலன்னா இது மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா, இது பண்ணும்போது ரொம்ப சிரமமா இருக்கும்போது பக்கத்துல யாரையாவது துணைக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த படுக்க வைக்கும்போது பார்த்து கரெக்டா படுக்க வைக்கணும். இந்த தோள்பட்டையோட எட்ஜும் கட்டிலோட எட்ஜும் ஒரே அளவுல இருக்கணும். நல்லா கையை அப்படி ஃப்ரீயா வச்சுக்கலாம். இது மச்சாசனத்தினுடைய ஒரு எளிமையான பயிற்சி. இது மாதிரி பண்ணீங்கன்னா அந்த மூக்கடைப்பு, வீசிங், மூச்சு திணறல் அதெல்லாம் நீங்கிடும். அடுத்து இதுல இன்னொரு சூட்சுமத்தையும் புரிஞ்சுப்போம். நாம கட்டி இருக்கு இல்லையா, நாம கட்டிய மூக்குல போட்டுக்கோங்க. ராத்திரி நாம கட்டிய அரைச்சு மூக்குல கருடாழ்வார் மாதிரி தடவிக்கோங்க. உங்க மூக்கே வெள்ளையா இருக்கிற மாதிரி தடவிக்கோங்க. நிச்சயம் அந்த நாசல் பிளாக் ஓபன் ஆகும், வீசிங் ப்ராப்ளம் சரியாயிடும். இததான் நீர் இல்லா நெற்றி பால் அப்படிங்கிறார் ஔவையார்.
அதனால தாராளமா நாம கட்டி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த உங்களுக்கு மூச்சு திணறல் வந்தோடனே இப்பெல்லாம் அந்த இது இன்ஹேலர் பிடிக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி பண்ண வேண்டாம். நீங்க நல்லா நாம கட்டிய நல்லா அரைச்சு மூக்கு பூரா பூசிட்டேனாலே சரியாயிடும். இன்னொரு டிப்ஸும் சொல்றேன். எப்ப மூக்கு அடைக்குதோ உடனே இந்த ஃபோர்த்து ஃபிங்கரால இந்த மூக்கை அப்படி அப்படி மேல தூக்கி ரேசகம் பூரகம் நல்லா மூச்சு இழுத்து விடணும், கும்பகம் பண்ணக்கூடாது. இது மாதிரி செஞ்சீங்கன்னா நிச்சயம் அந்த வீசிங்ல இருந்து முழுமையாக விடுபட முடியும். நிச்சயம் இதே போல் நீங்கள் சுவாச நோயின் பாதிப்பு இருக்கும் போதெல்லாம் இந்த பயிற்சியை செஞ்சு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். கண்டிப்பாக பாட்டெல்லாம் பாடணும். திருப்பாவை திருவம்பாயவையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ராகத்துல பாடுங்க, தப்பே கிடையாது. வாய் விட்டு பாடும்போது பிராணாயாமம் முழுமையாக நடக்கும். நிச்சயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் ஆசனம், பிராணாயாமம், தியானம் ஆகிய பயிற்சிகளை செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை நல்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் 3 நாள் இங்கு தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது பயிற்சி மையம் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளையும் கற்றுத்தந்து வருகிறது. மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.